விமான பயணத்தின் போது எந்தெந்த பொருட்களை எடுத்துட்டு போகலாம், எதெல்லாம் எடுத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா விமான பயணத்தின் போது பயணிகளுக்கு கொடுக்கப்படுற சில பொருட்களை நீங்க தாராளமா வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். அது என்னென்ன பொருட்கள் தெரிஞ்சுக்கலாம். உள்நாட்டு விமானங்கள்ல பயணம் பண்ற பயணிகளுக்கு ஒரு தடவை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஹெட்போன்கள் அல்லது இயர்பட்ஸ் கொடுப்பாங்க. பயணத்துக்கு அப்புறமும் இத பயணிகள் அவங்களுடைய எடுத்துட்டு போகலாம். விமான பணிப்பெண்கள் அதுக்கு ஆட்சேபனை எதுவும் தெரிவிக்க மாட்டாங்க. ஆனா வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யும் போது வழங்கப்படக்கூடிய இன்பில்ட் ஹெட்போன்களை நீங்க எடுத்துட்டு போக முடியாது. சர்வதேச விமானங்கள்ல நீங்க டிராவல் பண்ணும்போது சில விமான நிறுவனங்கள் நேர்த்தியான போர்வைகள் மற்றும் தலையணைகள் எல்லாம் கொடுப்பாங்க. சோ இது உங்களுடைய டிக்கெட் பேக்கேஜ்குள்ள வரும் பட்சத்துல நீங்க அதை தாராளமா எடுத்துட்டு போலாங்க. நீண்ட தூர விமானங்கள்ல நைட் முழுக்க பயணிக்கிற பயணிகளுக்கு விமான நிறுவனங்களால ஐ மாஸ்க், சாக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை கொடுப்பாங்க. சோ இது ஒரு தடவை மட்டுமே பயன்படுத்திட்டு தூக்க வீசக்கூடியது அப்படிங்கறதால இதையும் பெரும்பாலான பயணிகள் அவங்களோட எடுத்துட்டு போகலாம். அது மட்டும் இல்லாம விமான பயணத்தின் போது பிஸ்கெட்ஸ், சாக்லேட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் கொடுப்பாங்க. ஸோ இதை நீங்க ஒருவேளை சாப்பிடாம ஒதுக்கி வச்சீங்க அப்படின்னா தாராளமா உங்க பயணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எதை பத்தியும் நினைக்காம நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். ஏன்னா இதுவும் டிக்கெட் விலையில சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கறதால இதை எடுத்துட்டு போக யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்க. அதே போல உங்களுக்கு படிக்க கொடுக்கிற மேகசின்ஸ், பத்திரிகைகளையும் நீங்க எடுத்துட்டு போலாங்க. ஆனா பாதுகாப்புக்காக கொடுக்கப்படுற உபகரணங்கள் மற்றும் பாதுகாப்பு மெனுவல் இதை எல்லாத்தையும் கட்டாயமா உங்க இருக்கையில வச்சுட்டு தான் நீங்க விமானத்தை விட்டு கீழே இறங்க முடியும். சோ விமான பயணத்தின் போது எந்தெந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போகலாம், எடுத்துட்டு போக கூடாது அப்படின்னு பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா விமான பயணத்தின் போது பயணிகளுக்கு கொடுக்கிற சில பொருட்களை இதை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாமா, இல்ல ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்னு நமக்குள்ள நிறைய டவுட்ஸ் இருக்கும். சோ இந்த வீடியோ உங்களுக்கு அந்த டவுட்டை கிளியர் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கலை யானை என் கூட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.